Kerala lottery கணிப்பு. கேரளா லாட்டரி கணிப்பு 07/4/2024 all board guessing. அட்சயாவுடைய all board guessing பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான நம்பர்ஸ் நான் கொடுக்க போகிறேன். ஆல் போர்டு நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரணும்னு பார்த்தீங்கன்னா 3 5 0. இதுதான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையுடைய கெஸ்ஸிங் வரக்கூடிய நம்பர்ஸாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு முழு ஆதரவு ஒத்துழைப்பு என்றும் தரமான அதிரடியான கெஸ்ஸிங். நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் அந்த முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை விட்டுக்கிற தரமான கெஸ்ஸிங்.